மாபெரும் கனவுகளை கொண்டது நம்முடைய தமிழினம். அந்த கனவுகளை எல்லாம் அடைய அடைய வேண்டும் என்றுதான் நம்ம திராவிட மாடல் அரசுல நாடு போற்றும் பல நல்ல திட்டங்களை செயல்படுத்தி வரலாறு காணாத வளர்ச்சியை அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம். நான் நிச்சயம் சொல்றேன், இந்த வளர்ச்சி என்பது நாம் அடுத்த நிகழ்ச்சிக்கு நிகழ்த்த போற பாய்ச்சலுக்கான அடித்தளம். அதுக்காகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தோட கனவுகளையும் கேட்கணும்னு உங்க கனவை சொல்லுங்க திட்டத்தை அண்மையிலே நான் தொடங்கி வச்சேன். தமிழ்நாட்டோட எதிர்காலத்தை தமிழ்நாட்டு மக்கள் தங்களுடைய கனவுகளால் உருவாக்கணும்னு இந்த திட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டை மனசுல வச்சு உருவாக்கி இருக்கோம். இன்னும் சொல்றேன், தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் மட்டும் இல்ல, புலம்பெயர்ந்து வாழுகிற தமிழர்கள் நீங்களும் உங்க கனவுகளை சொல்லணும்னு தான் இன்னைக்கு உங்ககிட்டயும் கனவுகளை கேட்டிருக்கிறோம். தமிழர்கள் கனவு கண்டா அதை நிச்சயம் அடைஞ்சே தீருவோம்.